Welcome to Jarajit Nethra Babynames channel.
ஆட்பே தனித்துவமானவன். நியூமராலஜி எண் 4. அத்வைத் வெற்றிகரமானவன். நியூமராலஜி எண் 8. அரண்வின் மக்களின் நண்பன் போன்றவன். நியூமராலஜி எண் 3. அர்பின் மக்களின் நண்பன் போன்றவன். நியூமராலஜி எண் 6. ஈரவ் உண்மை உள்ளவன். நியூமராலஜி எண் 1. எர்த் அழகிய பூ போன்றவன். நியூமராலஜி எண் 6. கியாட் பிரபஞ்சம் கொண்டவன். நியூமராலஜி எண் 9. கியான் தெய்வீகமானவன். நியூமராலஜி எண் 9. சைலன் தலைவர் போன்றவன். நியூமராலஜி எண் 7. ஜோரன் துணிச்சலானவன். நியூமராலஜி எண் 4. ஜார்ஜ் மகுடம் போன்றவன். நியூமராலஜி எண் 6. தேக்தித் தியானம் கொண்டவன். நியூமராலஜி எண் 7. பவன் கொடி போன்றவன். நியூமராலஜி எண் 3. பவியன் கம்பீரமானவன். நியூமராலஜி எண் 4. யுவன் இளமையானவன். நியூமராலஜி எண் 1. ரியான் சிறப்பானவன். நியூமராலஜி எண் 1. ரிவன் தைரியம் உள்ளவன். நியூமராலஜி எண் 6. ருவித்ரன் பிரம்மனின் மகன் போன்றவன். நியூமராலஜி எண் 5. வில்பி பிரகாசமானவன். நியூமராலஜி எண் 9. ஜாயன் வசீகரமானவன். நியூமராலஜி எண் 5. சௌனிக் விவேகமுள்ளவன். நியூமராலஜி எண் 5.
Thank you for watching this video. Please like, share and subscribe.